This video sponsored by BuyMote E-Shopping App. டெல்லியில் கடந்த ஒரு சில நாட்களாக அதிக அளவில் காற்று மாசுபாடு ஏற்பட்டுள்ளது. நீங்கள் இப்போது பார்த்து கொண்டு இருக்கும் இடம் டெல்லியில் உள்ள இந்தியா கேட் பகுதி. இங்கு காற்று மாசுபாடு அதிக ஏற்பட்டுள்ளதால் இந்த அளவு பனிமூட்டத்துடன் காணப்படுகிறது. இந்த ட்ரெயின் ட்ராக்கே உங்களுக்கு தெரியாது. இந்தியா கேட்டில் நீங்கள் நடந்து போகும் முன்னாடி உங்களுக்கு முன்னாடி போகிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களும் தெரியாது. அந்த அளவுக்கு காற்று மாசுபாடு ஏற்பட்டுள்ளது. நீங்கள் டெல்லியில் இருக்கின்ற நபர்கள் என்றால் வீட்டை விட்டு வெளியில் செல்லும்போது மாஸ்க்கு கண்டிப்பாக அணிந்து செல்லவும். மதியம் பன்னெண்டு மணி அளவில் எவ்வளோ ஒரு ரோடுகள் எந்த அளவு மூடிக்கொண்டு இருக்கிறது என்று நீங்களே பார் பாருங்கள். இதில் எல்லாமே எல்லா வாகனங்களும் இண்டிகேட் போட்டுக்கொண்டு தான் செல்கின்றது. நீங்கள் செல்லும்போது உங்களுக்கு முன்னாடி யார் செல்கிறார் என்று தெரியாத அளவிற்கு காற்று மாசுபாடு ஏற்பட்டுள்ளது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும் போது உங்கள் அருகாமையில் உள்ளவர்கள்தான் உங்களுக்கு கண்ணுக்கு கண்களுக்கு தெரிவார்கள். காற்றின் குவாலிட்டி வே ரொம்ப மோசமாக உள்ளது டெல்லியில். அனைத்து ஸ்கூல்களும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. காற்று மாசுபாட்டை குறைப்பதற்காக இந்த மாதிரி வாகன.